காஃபி டீ ரெண்டுமே அளவு தான் சொல்லி குவான்டிட்டி. ஏன்னா காஃபி டீ ரெண்டுமே வந்து நம்மளுடைய அந்த நர்வ் சிஸ்டத்தை வந்து தூண்டக்கூடியது காஃபி, அதே மாதிரி தான் டீயும். ஸோ அளவாக குடிங்க, there should be a limit quantity. நான் சொன்னேன்ல, இது இல்லை 3 தடவை இதுதான் நாங்கள் டயட் பண்ண சொல்கிறவங்களே. நான் சொல்கிறது எப்படின்னா, ரொம்ப கடுமையான டயட்டில் போயிடாதீங்க, உங்களை நீங்களே தண்டிச்சுக்காதீங்க. எடுத்ததுமே ரொம்ப கடுமையாக போனோம்னா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது டயட்டை. ஸோ அப்போ நான் காஃபி குடிச்சு பழக்கம், எனக்கு டீ குடிச்சு பழக்கம்னா ஃபஸ்ட்டு எப்படி ரெடியூஸ் பண்ணணும்? ஒரு நாளைக்கு நான் ஒரு கப்பு காஃபி குடிக்கிறேன், ஒரு கப்பு காஃபி 5 தடவை குடிக்கிறேன்னா ஒரே ஒரு கப்பு காஃபியவே 5ஆ டிவைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ காஃபி குடிச்சு எனக்கு ஒரு திருப்தியும் இருக்கும், அதே சமயத்தில் குவான்டிட்டியும் அதிகமாக உள்ளே போகாது. ஸோ கிராஜுவலாக டயட் பண்ணுறோம், இல்லை நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம், எதுனாலுமே அந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக தான் அதை வந்து கொண்டு வரணும். So allowed coffee and tea, அந்த மற்ற சுகர் ட்ரிங்க்ஸ் அதை விட காஃபி டீ நல்லது நல்லது பட்டர்னு தோணுது. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவு பயங்கரமாக இருக்குது சுகர் ட்ரிங்க்ஸ் பேக்கெட்டில் உள்ள ஜூஸஸ். ஸோ ஜூஸ் வேணும்னா நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் தான் எடுத்து குடிக்கணும், இப்படி இல்லைன்னா இளநீர் குடிக்கலாம், எதுவுமே இல்லைன்னா ஹாட் வாட்டர்.
மேம், காஃபி அதாவது ஜென்ரலாக சொல்கிறாங்க, அதில் காஃபியில் இருக்கிற அந்த கேஃபின் கண்டென்ட் வந்து ஜென்ரலாக வந்து அந்த விட்டமின்ஸ்லாம் அப்சர்வ் பண்ண விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு வாட்டி குடித்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு நாளைக்கு.
நீங்கள் சாப்பிட்டது உடனே குடிக்கக்கூடாது, காஃபியும் சரி டீயும் சரி.
அதனால் மூட்டு வலி வருங்களா காஃபி குடிக்கிறதுனால?
காஃபி டீனால் டைரெக்டாக வராது. மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
விட்டமின்ஸ் அப்சர்வ் பண்ணாமல் தடுக்குங்கிறது உண்மைங்களா?
மூட்டு வலிக்கும் விட்டமின்ஸ்க்கும் டைரக்டா இருக்காது. மூட்டு காஃபின் வந்து எப்போ வந்து அப்சார்ப்ஷன் அஃபெக்ட் ஆகும்னா, இப்போ சாப்பிட்டுட்டு நிறைய பேருக்கு சில பழக்கம் இருக்கும், சாப்பிட்டு முடிச்சதும் காஃபி குடிப்பாங்க, இல்லைன்னா டீ குடிப்பாங்க, அப்போ அஃபெக்ட் ஆகும்.
கேஃபின்.
எதுவுமே நீங்கள் லிக்விட்ஸ் வந்து வித்தின் 2 hours உங்கள் ஸ்டமக்லேருந்து கிளியர் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற ஃபுட்டுக்கும் அதுக்கும் பிரச்சனை இருக்காது. அதுக்காக காஃபி டீ குடிச்சா நல்லதுன்னு நான் சொல்லலை, இந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்றதுக்கு தான் சொன்னேன். மூட்டு வலி வரதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அது நோயால இருக்கலாம், ஏஜிங்னால இருக்கலாம், தேயறதுனால இருக்கலாம், எடை அதிகமாக இருந்தால் இருக்கலாம், அது மாதிரி பல, இல்லை சில சமயம் வந்து சிக்கன் குனியா அந்த மாதிரி பிரச்சனைகள்னால கூட மூட்டு வலி வரலாம். மூட்டு வலி வரதுக்கு பல காரணங்கள் இருக்கு. டைரக்டா டிஃபிஷியன்சினால மூட்டு வலி வரது rare. But calcium and vitamin D3 கம்மியாக இருக்குன்னா ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருக்கும்.
Okay ma'am.